ஜனநாயகத்தின் மீது மதிப்பும் பேரன்பும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இப்போ ரீசெண்டாக எல்லா இடத்துலையும் நார்த் இந்தியன் டிவி யூடியூப் சேனல்லலாம் கூட ஸ்டாலின் சார் ரீசெண்டாக ரைஸ் பண்ண டீலிமிட்டேஷன் இஷ்யூவை பற்றி பேச்சு வந்திருக்குது. அதாவது டீலிமிட்டேஷன்னா என்னென்னா, பத்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்பர் ஆஃப் சீட்ஸ் இன் பார்லிமெண்ட் ஏற்றிட்டே போவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு அப்புறம் நம்ம பார்லிமெண்ட்டில் நம்பர் ஆஃப் சீட்ஸ் ஏற்றலை. ஆனால் நம்ம பாப்புலேஷன் அங்கேருந்து ரெண்டு மடங்கு ஏறிடுச்சு. அதனால் நம்ம பார்லிமெண்ட்டில் ஆயிரம் சீட்டுக்கு மேலே இப்போ இருக்கணும், அதுதான் நியாயம். ஆனால் அதனால தான் புது பார்லிமெண்ட்டில் அவங்களே எழுநூற்றி எண்பத்தெட்டு சீட்டு வச்சுட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சீட்டெல்லாம் குறையாதுங்க, உங்கள் சீட்டையும் ஏற்றுவோம். சார், நாங்கள் நெளிஞ்சவாயினா எங்கள் சீட்டை ஏற்றுவீங்கன்னு எங்களுக்கும் தெரியும். ஆனால் ப்ராப்ளம் என்ன ஆகும்னா, என் பாப்புலேஷன் படி நீங்கள் பண்ணீங்கன்னா உத்தரப்பிரதேசம் எண்பதுலேருந்து நூற்றி அறுபது ஆக்கிடுவீங்க. எங்கள் சீட்டை வந்து என்ன பண்ணுவீங்கன்னா முப்பத்தொம்போதுலேருந்து ஐம்பத்தொம்போது ஆக்குவீங்க. அப்போனா என்னென்னா, பீகார், யூபி, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் ஜெயிச்சானா அவன் பார்லிமெண்ட்டில் மெஜாரிட்டியில் இருப்பான். நம்மளாம் என்ன விரல் சுப்பிட்டு உட்காந்துன்னு இருப்போமா? அதனால் ஒரு கோயிலேஷன் கவர்மெண்ட்டே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு தனி பார்ட்டியோட டாமினன்ஸுக்காக விழுவிக்கிறீங்க. இதை நம்ம ஒத்துக்கவே முடியாது. அண்ட் அதுவும் நார்த்தும் சவுத்தும் கம்ப்ளீட்டாக ரெண்டு டைரெக்ஷனில் போயிடுச்சு. அவங்க பாப்புலேஷன் கண்ட்ரோலில் கவனிக்காமல் ஒரே குழந்தைங்களாக பெற்று எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டே இல்லை. சவுத்தில் வந்து நம்ம படித்து காமராஜ் காலத்தில் நம்ம படித்து முன்னேறி எக்கனாமிக்லி வெல் டெவலப்டாக இருக்கும். அது நீங்கள் கர்நாடகத்தை எடுத்துக்கோங்க, கேரளாவை எடுத்துக்கோங்க, தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, ஆந்திரா, தெலுங்கானா, இந்த அஞ்சு மாநிலமுமே நான் ரொம்ப ப்ராக்ரஸ் ஆகிருக்கு. இது இந்தியானால தான் ப்ராக்ரஸ் ஆகிருக்குன்னு நம்ம ஒத்துக்கிறோம். ஆனால் அதனால் உங்களோட ஓட்டோட மதிப்பு கம்மி, எங்களோட ஓட்டு மதிப்பு ஜாஸ்தின்னு எப்படி சொல்கிறீங்க? உங்கள் சீட்டெல்லாம் டபுள் பண்ணிப்பீங்க, எங்கள் சீட்டை ஃபிஃப்டி பர்சன்ட் ஏற்றுவீங்க. உங்களத நூறுலேருந்து இரநூறு ஆக்கிப்பீங்க, எங்கள்த நூறுலேருந்து நூற்றி ஐம்பது ஆக்குவீங்க. கடைசியில் பார்த்தா உங்கள் சீட்டெல்லாம் ஜெய் ஜெயிச்சிட்டிங்கன்னா எங்கள் சீட்டு வெத்து வேட்டாக போயிடும். அதனால் இதை எக்காரணத்துக்குள்ளும் தமிழ்நாடும் மற்ற சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸும் ஒத்துக்காது. காங்கிரஸ் ஒரு காலத்துலையும் இதை ஆதரிக்காது. அதனால் இது எப்படியும் பாஸும் ஆக போகிறதில்ல, சும்மா திசையை திருப்புறாங்க. ஆனால் அடுத்த நாலு வருஷத்தில் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணாங்கன்னா ஒரு ஒரு தமிழனும் ஒரு ஒரு தென்னிந்தியனும் இதை முழு மூச்சோட எதிர்க்கணும். நன்றி, வணக்கம். காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.